இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிய போது, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகுது புது ஆண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க என்ன பிளான் பண்ணி வச்சிருந்தீங்க, என்ன நடந்தது?
கல்யாணம் கட்ட தான் பிளான் பண்ணாங்க.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
நாங்கள் எதிர்பார்த்த ஒன்று நடந்தது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு பிளானுமே பண்ணல. என்னென்னு வந்தது என்னென்னு போனாண்டே தெரியாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்ன பிளான் இருக்குது?
முடியாது இப்போ போகணும்னு பிளான் பண்ணி
எப்படியா திருப்பியும் இருபத்தஞ்சுல எப்படியாவது ஒரு காதலி கிடைக்க மாட்டாளா?
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு.
யாராவது ஒரு ஆள் கமிட்டட் ஆகணும், அதான் இது.
இந்த தலைமையில விட்டுறாங்க.
காட்டு வாசி மாதிரி முடிய வளர்த்துக்கிட்டு கண்டுக்கிறாமையா போறீங்க? தூக்கிட்டு வந்து மயக்கம் மருந்து அடிச்சு விட்டுவேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க இந்தந்த விஷயங்கள் எல்லாமே நான் மறக்கணும் அப்படின்றது என்ன விஷயம்?
இப்ப நடந்த அந்த தேர்தலை மறக்கும்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்க யாழ்ப்பாண டவுனுக்கு தான் வந்திருக்கோம். என்னடா இப்ப வருஷம் முடிவு வேற வந்துட்டுது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள நாங்க காலடிச்சு வைக்க போறோம். அதுக்கு முதல்ல நாங்க ஒவ்வொரு வருடமுமே ஒவ்வொரு பிளான் வச்சிருப்போம். இது இது செய்யணும் இந்த வருஷம், இந்தந்த வருஷங்கள்ல நாங்க இதெல்லாம் மாத்தி கொள்ளணும் சில விஷயங்கள் அப்படின்ட்டு நிறைய யோசிச்சு வச்சிருப்போம். அப்ப அதெல்லாமே இந்த வருஷம் நடந்ததா, என்ன நடக்கல, நாங்க நினைச்சதை விட வேற என்ன புதுசா நடந்தது, என்ன நிறைய சுவாரஸ்யமான இருக்கும். நாங்க ஒண்ணு பிளான் பண்ணா வேற ஒண்ணு நடக்கும், அப்படியே தான் நடந்திருக்கு தானே. அப்ப என்னென்ன நடந்திருக்கு அப்படின்றது சுவாரஸ்யமா அவங்கள்ட்ட கேட்போம். அதோட என்ன பிளான் வச்சிருக்கணும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அப்படின்றத இன்றைக்கு கேட்போம். என்ன சொல்றாங்க அவங்க, நிறைய சுவாரஸ்யமா இருக்குன்னு தானே. அதெல்லாம் கேட்டு இன்னைக்கு எங்க காணொலியில சொல்லுவோம். அவ்வளவு பெரிய இதா இருக்காது, கொஞ்சம் கலகலப்பா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க. ஹாய் வணக்கம். உங்களோட பேர்?
அபிஷன்.
அபிஷன். சரி சொல்லுங்க அபிஷன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க என்ன பிளான் பண்ணி வச்சிருந்தீங்க, என்ன நடந்தது?
நான் சீரியஸாவே சொல்றேன், கல்யாணம் கட்ட தான் பிளான் பண்ணாங்க.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
ஓடிட்டு கட்டுறதுக்கு நான் கிணத்துக்கு ஓடி பிறண்டு ஓடிட்டார்.
அப்படி என்ன செய்தேன்?
ஒன்றும் செய்யல, அதான் பிரச்சனை.
சரி ஓகே. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்ன பிளான் பண்ணி இருக்கிறீங்க?
அதே தான் கல்யாணம் கட்டுறேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, வர நிறுத்துற அவனை.
ஒரே இதே வெளியே திரிதானோ? உங்களுக்கு நீங்க என்ன எதிர்பார்த்திருந்தீங்க? ஒண்ணுமே இல்லையா? ஒரு பிளானும் இல்லையா? நீங்க?
நான் நைன் ரிசல்ட்ஸ் வரும்னு நினைச்சேன், நான் வரையில. இனி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து ஏஎல் நல்லா படிச்சு ஒரு நல்ல ஜொப்பு போற மாதிரி படிக்கணும்னு ஆசை. அது எதிர்பார்க்கறேன்.
பிள்ளைன்னு பெத்தா இப்படி ஒரு பிள்ளைய பெக்கணும்.
பாருடா, அவனை பார்த்து பழகடா, அப்படி என்ன இருக்குது. எத்தனை ஆண்டு? எத்தனையா ஆண்டு?
அவனோட ஒரு வயசு குறைவு.
ஆஹ் இப்ப எல்லாரும் கமெண்ட்ல என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ஆஹ் தெரியுதா? அப்ப தெரிஞ்சு கொண்டே வேணுமென்னா சொன்னீங்களா இல்ல உண்மையாவா? சரி, ஓகே ஓகே. இதுகளையும் தாண்டி நல்லா படிக்கணும், சரிதானே? அட்வைஸ் பண்ணுங்க கொஞ்சம் தம்பி. ம் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முன்கூட்டிய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தம்பி, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓகே, எக்ஸாம்ல முடிஞ்சுதா? ஓகே, இப்ப இன்றைக்கு ஒரு கேள்வி நாங்க கேக்குறோம் எல்லார டைமே. என்ன கேள்வி என்ன, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வர போகுது. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பிளான் எல்லாம் பண்ணி வச்சிருந்தீங்க எல்லாரும்? என்ன நடந்தது?
பிளான் பண்ணாடி இப்போ எக்ஸாம் மட்டும்தான்.
ஆஹ் முடிஞ்சுது.
எக்ஸாம் முடிஞ்சு
எக்ஸாம் எல்லாம் நல்லா எழுதினீங்களா? ஓகே, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நல்ல நல்ல ரிசல்ட்ஸ் வரணும். சரி, Okay.
thank you.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்ன பிளான் இருக்குது? ஒண்ணும் இல்லைன்னு மட்டும் சொல்ல வேணாம் தயவு செய்து.
சொன்ன பிளான சொல்லு. வீட்டை போய் படம் பார்க்கறது.
இருக்கிற வெப் சீரிஸ் முழுக்க பார்க்குறேன்.
இவ்வளவு நாள் வச்சிருந்ததா எக்ஸாம் முடியட்டுக்கும் அதுக்கு அப்புறம் பாப்போம். நீங்க உங்களோட பிளான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல யோசிங்க,
இனி ஜூனி போகிறது மட்டும் தான் பிளான். கோர்ஸ் ஏறது பிளான் இருக்கு.
பிளான் இருக்குது. நீங்க
ஆ வேலை தான், வேலையை போயிட்டு நீ ஜோன்சி
எக்ஸாம்ல எப்படி இருந்தது?
செகண்ட் சைக்கிள்
சரி, ஓகே, அது பரவாயில்ல. நல்லபடியா திரும்ப ஒருக்கா எக்ஸாம் எழுதணும், சரிதானே? நல்ல வேற ரிசல்ட்ஸ். ஓகே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க என்னென்ன எதிர்பார்த்தீங்க, என்ன நடந்ததுன்னு சொல்றீங்களா எங்களுக்கு? சுவாரஸ்யமா கொஞ்சம் பண்ண.
இவர் கமிட்டடா வேற நினைச்சேன், பார்த்தேன்
நினைச்ச ஒண்ணுமே நடக்கல.
நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன எதிர்பார்த்தீங்க, என்ன நடந்தது?
நாங்கள் எதிர்பார்த்த ஒன்று நடந்தது உண்டு.
அதான் என்ன நடந்தது சொல்லுங்க.
அதான் என்ன
அது என்னன்னு சொல்லுங்களேன், நாங்களும் கொஞ்சம் சிரிப்போம்.
உருப்படுவ மட்டும் பார்த்தோம் எதிர்படையில பல இப்படி இருக்கிற நல்லவர்கள் இருக்கே உருப்படையில.
அதுதானே.
எங்க சங்க தலைவர் அதுல கூட நிக்கிறாரு.
ஆஹ் தலைவர் நீங்களா?
ஆ இவர்.
அவரை கேளுங்க, சொல்லுவேன்.
தலைவர் என்ன ஓடி ஒழிக்கிறாரு என்ன? உங்களோட பேர் என்ன?
அதீதம்
ரதீபன். சரி ரதீபன் சொல்லுங்க, எக்ஸாம் எல்லாம் எப்படி போனது?
பரவாயில்ல, நல்லா போகுது.
பரவாயில்ல. அப்ப என்ன ரிசல்ட் சிறப்பு உங்களுக்கு?
ஒரு த்ரீ சி தான் நான் எதிர்பார்க்குறேன்.
சரி, ஓகே, அதை விட கூட வரணும், சரிதானே? ஓகே, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க என்ன பிளான் எல்லாம் பண்ணிருந்தீங்க? இதெல்லாம் செய்யணும், இப்படி இங்க எல்லாம் போகணும், ட்ரிப் அப்படி எல்லாம் பிளான் பண்ணிருந்தீங்களா?
எக்ஸாம் முடிய ட்ரிப் போகணும்னு பிளான் பண்ணியிருந்தேன்.
ஓகே, இப்ப எக்ஸாம் முடிஞ்சிட்டது, இனி என்ன பிளான்?
இனி என்ன பிளான் இல்லை, இனி தான் ஏதாவது பார்த்து செய்யணும்.
செய்யணும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க சில பிளான்கள் வச்சிருப்பீங்க, அதெல்லாம் அப்படியே சொதப்பி இருக்கும். அப்படி என்ன நடந்திருக்கு சொல்லுங்களேன், சுவாரஸ்யமா ஏதாவது நாங்க கேட்போம்.
அப்படி சொதப்பினு அப்படி சொதப்பினு ஒன்றும் இல்லை.
ம் ஒண்ணும் நான் சொதப்பே இல்லை, ஒரு விஷயமே நீங்க நினைச்சது நடக்காம போயில, அப்படியா எல்லாம் நடந்திருக்குது.
இல்லை இல்லை
ஓகே, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல
இருபத்தஞ்சு இன்னும் பிளானே பண்ணல.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும்.
பிளானே பண்ணல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரப்போகுது,
இனிதான் பார்த்து பிளான் பண்ணுவாங்க. ட்ரிப் அதுக்கெல்லாம் பிளான் பண்ணிருக்கு.
பிளான் பண்ணணும். ட்ரிப் எங்க எல்லாம் போக போறீங்க சொல்லுங்க பாப்போம்.
அங்கால கண்ணின்னு வரலையா அப்படி.
கண்டினியூ ரெடியாக போவோம். சரி, ஓகே, போகும்போது பாதுகாப்பா போயிட்டு வரணும், சரிதானே? உங்களுக்கு இனிய வருஷ பிரபு வாழ்த்துக்கள். Okay okay.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க என்னென்ன பிளான் பண்ணிருந்தீங்க, என்னென்ன நடந்தது, என்ன சொதப்பின விஷயங்கள் கேக்குறோம். அப்ப நீங்க சொல்லுங்க, உங்களோட பேர் என்ன முதல்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்க வந்து இந்த பல்கலைக்கழக வாழ்க்கையை வந்து சந்தோஷமா வந்து பிளான் பண்ணினாங்க. அதை நூற்றுக்கு ஒரு எண்பது வீதம் நடந்தது, ஒரு இருபது வீதம் நடக்கல, அவ்வளவுதான்.
ஓகே, இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களை வச்சு செஞ்சுட்டு அப்படின்ற ஒரு விஷயம்
சீனியர் அண்ணாக்கள் எங்களை பாட்டி வைக்கிறேன்னு சொன்னவங்க எக்ஸாம் முடியா அவங்க வைக்கவும் இல்ல. பிரசிடென்ட் அண்ணா பக்கத்துல நிக்கிறார், அதை பத்தி கவனிக்கவும்
சீனியர் அண்ணா மாதிரி அந்த எக்ஸாம் முடிய பாட்டி வைக்கிறேன் என்ன மாதிரி பத்தி கேட்கல சொல்லியிருக்கிறேன், தப்பங்களுக்கு இன்னும் வைக்கிறோம் நம்பி இருக்கிறோம்.
ஓகே,
மற்றபடி எங்களுக்கு சீனியர் ஒருத்தர் ஒரு முறை முடியல.
இருபத்தி நாலு வச்சு செஞ்சு இருபத்தஞ்சு நாங்க வச்சு செய்ய போறோம்.
இருபத்தி நாலு எங்களை வச்சு செஞ்சவ.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எங்களை ஜூனியர்ஸா வச்சிருந்தா சீனியர்ஸ் செஞ்சு.
நீங்க அப்படியா?
இருபத்தஞ்சு நாங்க சீனியர், அவ எங்களுக்கு வர ஜூனியர்ஸ் அதை விட டபுள் மடங்கா செய்வோம் ஒரு நம்பிக்கை இருக்கு.
சரி, ஓகே. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்தந்த விஷயங்கள் நாங்க செய்யணும், இங்க எங்க போகணும் அப்படி ஏதாவது பிளான் இருக்கா உங்களுக்கு?
இப்ப இத்தகைய மூன்று மாசம் நாலு மாசம் நான் ட்ரிப் பிளான் பண்றேன், இன்னும் போய் சேரல.
இன்னும் போய் சேரல. ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போவீங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு பிளானுமே பண்ணல. என்னென்னு வந்தது என்னென்னு போனாண்டே தெரியாது.
தெரியாது.
அண்ணா மூடி பிறகு இருக்கிறதே போய்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களோட பேர்?
பயஸ் ஜெனோசன்.
சரி சார், ஓகே. இப்ப நீங்க சொல்லுங்கன்னா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை போகுது புது வருஷம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க இந்தந்த விஷயங்கள் எல்லாமே நான் மறக்கணும் அப்படின்றது என்ன விஷயத்தை?
என்னது மறக்கணும்னா, இப்ப நடந்த அந்த தேர்தலை மறக்கணும்.
காரணம் என்ன?
அப்படி காதலி ஒண்ணும் இல்லை. தேர்தல் என்னண்டா, இப்ப நடந்த தேர்தல் என்பிபி பெரும்பான்மையா வெற்றி அடைஞ்சிருக்குது. வடக்கு கிழக்குல என்பிபி அரசாங்கத்தின் இது கூடையா இருக்குது. தமிழாக்கள் இது தமிழ் தேசியத்தை மக்கள் மறந்துட்டாங்களேன்னு ஒரு கருத்து இருக்கு. அப்ப இந்த தேர்தலை மறந்துட்டு புதுசாக ஒரு தேர்தல் வச்சா தமிழ் தேசியம் இருக்குன்னு நாங்கள் காட்டலாம். அதுக்கு
சரி, ஓகே. இப்ப அரசியல் சம்பந்தம் வந்துட்டேன். இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க இந்தந்த விஷயங்கள் பிளான் பண்ணியிருந்த நீங்கள் இது இது நடந்தது, இது நடக்கல அப்படின்றத என்ன சொல்வீங்க?
இருபத்தி நாலுல யாராவது லவ் பண்ணணும்னு நினைச்சு ஒன்று அது கிடைக்கல.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு.
அடுத்தது தொடங்கி நல்லா படிக்கணும்னு நினைச்சு ஒன்று நாங்கள், அதுவும் நடக்கல.
அதனால நடந்ததா? நடக்கல. அவ என்ன நடந்தது சொல்லுங்க.
சும்மா அது ரெண்டு வாரில் நடந்தது, இருபத்தி நாலு ரெண்டு வாரில் நடந்தது.
வந்தது போய் முடிய போதுட்ட. சரி, அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்ன நடக்கணும்?
அதுதான் திருப்பியும் நினைச்சு எப்படியா திருப்பியும் இருபத்தஞ்சுல எப்படியாவது ஒரு காதலி கிடைக்க மாட்டாளா?
ஆகணும்.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
கமிட்டட் ஆகணும்.
அவனை தாண்டி அவளை அடையணும். அவளுக்கு அவனை
அப்படி ஒன்றும் இல்லை, யாராவது ஒரு ஆள் கமிட்டட் ஆகணும், அதான் இது.
ஓகே, இப்ப இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்ப உங்களையே இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்னல இருக்கக்கூடிய ஒரு கொஞ்சம் விஷயங்கள் மாத்தணும் அப்படின்னா இது மாத்தணும்.
வேலைக்கு எழும்பணும். முதல் எழும்புற வந்து ஏழு மணி ஏழரை ஆகுது. அப்போ ஒரு ஆறு மணிக்காச்சு, கடைசி ஆறு மணிக்காச்சு எழும்பணும்.
ஓகே.
மற்றது ஏதாவது ஸ்போர்ட்ஸ் செய்யணும்னு பார்க்குறேன்.
ஏன் திடீரென்று இந்த மாற்றங்கள்?
கொஞ்சம் உடலையும் ஆரோக்கியம் வச்சிருக்கணும்ன்றதுக்காக ஸ்போர்ட்ஸாக ஏதாவது ஸ்போர்ட்ஸ் ஒன்று செய்யணும்.
ஓகே, நன்றி. இப்ப யூனிவர்சிட்டியில எல்லாருமே ஒரு படிச்சு கொண்டு இருக்குன்னா, இப்ப அவங்கள்ட்ட போயிட்டு ஒரு மெல்லமா ஒரு கேள்வி கேட்போம்னு வந்தேன்னா, நீங்க ஒரு அண்ணா படிச்சுட்டு இருக்கேன். அண்ணா வணக்கம், கொஞ்சம் இருக்கலாம் தானே இதுல? ஓகே, உங்களோட பேர் என்ன?
அபிராம்.
அபிராம், சரி ஓகே. என்ன படிச்சுட்டு இருக்கீங்களா? குழப்பிட்டு உங்களை இல்லை தானே? ஓகே. இப்ப வருஷ கடைசி என்ன, இப்ப புது வருஷம் வரப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க செய்த ஒரு இந்த செயலை நான் செய்யாமையே விட்டுருக்கலாம், ஏன்டா இது செய்தோம் அப்படின்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா ஏதாவது ஒரு விஷயம்?
கணக்கு விஷயம் யோசிச்சிருக்கேன்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க உங்களையே உங்களை மாற்றிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எதை சொல்லுவீங்க?
இந்த தலைமுறை விட்டுறதான்.
காட்டு வாசி மாதிரி முடிய வளர்த்துக்கிட்டு கண்டுக்கிறாமையா போறீங்க, தூக்கிட்டு வந்து மயக்க மருந்து அடிச்சு விட்டுவேன்.
நான் தான் சொல்றேன் அப்பத்துல நான் இதைத்தான் வெட்டணும் இதைத்தான் வெட்டணும் அப்படின்றது மாதிரி. ஓகே ஓகே. இப்ப நீங்க பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க தானே, இந்த வருஷம் இந்தந்த விஷயங்கள் நான் செய்யணும் அப்படின்ட்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பிளான் பண்ணீங்க, என்ன நடந்தது?
இப்போதான் எங்களுக்கு புதுசாக தேர்ட் இயர் வந்திருக்கிறோம். ஒவ்வொரு செமிஸ்டர் ஸ்டார்ட்லேயும் எல்லாரும் எடுக்கிற இதான் நம்ம இந்த செமிஸ்டர் ஆச்சு ஒழுங்கா படிக்கணும், ஸ்டார்ட்லேயே படிக்கிறோம். இன்றைக்கு டே ஒன் அதான் எடுத்திருக்க முடிவு.
ஓகே, அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல
இல்லை இல்லை அதான் இருபத்தஞ்சு எடுக்கிறேன், இருபத்தி நாலுலையும் அதே இதை எடுத்தினான், ஒன்றும் பிரச்சனை வேற இல்லை. இந்த முறையாச்சும் அதை ஒழுங்கா செய்வோம்னு யோசிக்கிறேன். பாப்போம் எப்படி நடக்குது தெரியும்.
ஆறு வருஷம் உங்களுக்கு நல்ல ஒரு வருஷமா வரணும்னு நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும். ஓகே, இப்ப எல்லார்ட்டுமே நாங்க கேள்வி கேட்டா ஒவ்வொரு பதில் கிடைக்கும். ஆனாலுமே இந்த யூனிவர்சிட்டியில இருக்கிறவங்களுக்கு அவங்க லைஃப் ஸ்டைலே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அப்ப அவங்கள்ட்ட நாங்க கேட்கக்கூடிய கேள்விக்கான பதில் இங்க கிடைக்கும் நினைக்கிறேன். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, உங்களுடைய பேர்?
விருபா.
நிரூபா, சரி ஓகே. உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன் என்னன்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க மாற்றிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்று நினைச்சிருந்தீங்கன்னா அது என்னவா இருக்குது இந்த நடந்த விஷயங்கள்ல?
நான் கொஞ்சம் ஷை டைப், அதனால அதை கொஞ்சம் மாத்தி கொஞ்சம் போல்டா இருக்கணும்.
ஓகே, என்னத்துக்காக அதை சொல்றீங்க நீங்க? ஏதாவது நடந்த விஷயங்கள்?
அப்படி இல்லை, நான் டக்குன்னு நான் கொஞ்சம் இன்ட்ரோவர்ட் மாதிரி, அப்ப எல்லாரோடையும் டக்குன்னு மூவ் பண்ணி பழக மாட்டேன். ஸோ அதை நான் மாத்திக்கணும்னு நினைக்கிறேன்.
ஓகே, இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க இந்தந்த விஷயங்கள் பிளான் பண்றதுன்னா என்ன பண்ணுவீங்க?
இது வரைக்கும் எந்த பிளானும் இல்லை, எல்லாம் சக்சஸா போச்சுன்னா ஓகே
போயிட்டு இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க இந்தந்த விஷயங்கள் பிளான் பண்ணியிருந்த நீங்கள் இது இது நடந்தது, இது இது நடக்கலைன்னா எது சொல்வீங்க?
நார்மலா எல்லாமே பிளான் பண்ணபடி தான் நடந்துச்சு.
ஓகே,
நடக்கலன்னு ஒண்ணுமே இல்லை.
இப்ப எங்கேயாச்சும் வெளியில போறதுக்கு ஏதாவது பிளான் பண்ணிருந்தீங்களா? அது நடந்ததா?
ஆ, நிறைய நேரமா ட்ரிப் போறதுக்கு பிளான் பண்ணி கடைசியா ஒரு ரெண்டு நாள் போயிட்டு வந்தோம்.
ஓகே, எங்க போயிட்டு வந்த நீங்கள்?
ஆ, பதுலுக்கு போயிட்டு வந்தோம். நாலு நாள் போயிட்டு வந்தோம். பதுலுக்கு போயிட்டு வந்தோம்.
போயிட்டு வந்தீங்க. சரி, ஓகே.
எல்லாமே.
அப்ப இந்த புது வருஷம் உங்களுக்கு நல்லதா பிறக்கணும். எங்களுடைய வாழ்த்துக்கள் உங்கள் எல்லாருக்குமே.
Thank you. உங்களுக்கும் நல்லதா.
ஓகே, வணக்கம் அக்கா.
வணக்கம்.
உங்களுடைய பேர்?
பேபிஷாலினி மாதவன்.
ஓகே, இப்ப உங்களுடைய படிப்பெல்லாம் எப்படி போகுது?
இது வரைக்கும் நல்லா தான்
இனிமேலும் நல்லா போனா சரி என்ன
நல்லா போகும்னு நம்புறேன்.
நம்புறீங்க? சரி, ஓகே. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க என்னென்ன பிளான் பண்ணியிருந்தீங்க? என்ன நடந்தது?
இருபத்தி நாலுல கொஞ்சம் விஷயம் பிளான் பண்ணினோம். புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணி இது இதுல இருக்கிறத விட எக்ஸ்ட்ராவா ஏதாச்சும் படிப்பு மட்டும் பிளான் பண்ணினோம். ஆனா நடக்கல.
ஏன் நடக்கல?
இருபத்தஞ்சுலையும் அதை ட்ரை பண்ணுவோம், நடக்கணும்னு நினைக்கிறோம்.
ட்ரை பண்ணுவீங்க. ஓகே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அஹ் இவ்வளவு காலம் நான் இந்த பிழை விட்டுட்டேனே, இனி இந்த பிழை விடக்கூடாது அப்படின்னு நீங்க என்ன செய்வீங்க?
கொஞ்சம் மெச்சூரிட்டியை இன்னும் கொஞ்சம் பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இப்ப நீங்க இப்ப இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பீங்க தானே, இவங்களோட நான் லைஃப் டைம் இருக்கணும் அப்படின்னு நீங்க யாரை சொல்லுவீங்க?
அப்படின்னு தனியா ஒரு ஆளை சொல்லல, அது நான் அன்எக்ஸ்பெக்டடா அப்படி இல்லை.
கோவிப்பாங்க எல்லாரும்.
நான் ஜெஃப்னால நான் வவுனியா டிஸ்ட்ரிக்ட் அன்எக்ஸ்பெக்டடா தான் இந்த கேங் எனக்கு மாட்டுது. அப்ப இது ஏதோ பெஸ்ட் மெமரிஸ் இது வரைக்கும் தந்திருக்காங்க. ஸோ இனியும் லைஃப் லாங் அப்படியே சேர்ந்தே ட்ராவல் பண்ணினா நல்லா இருக்கும்.
Okay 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 thank you thank you. இப்ப உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன் என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க என்ன பிளான் பண்ணிருந்த நீங்கள்? ஏதாவது பிளான் பண்ணி நடந்திருக்குதா?
ஒன்றே ஒரு விஷயம் மட்டும்தான் நடந்தது. இது எதுவுமே நடக்கல.
என்ன நடந்தது, என்ன நடக்கல?
யூனிவர்சிட்டி வைஸா நாங்க வந்து நிறைய பிளான் பண்ணியிருக்கிறோம், சேர்ந்து நிறைய செய்யணும் வந்து. ஆனா இப்ப சில இதுகளால இப்ப நார்மலா சமைக்கிற அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனா ட்ரிப் பண்றது வந்து எல்லாரும் சேர்ந்து போகணும்னு வச்சுனாங்க, இப்ப பச்சா எல்லாரும் சேர்ந்து. ஆனா சில ரீசனால அப்படி போக முடியல எங்களால. இப்ப நாங்க தனியாக தான் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்தோம். நெக்ஸ்ட் இயர் ஆச்சும் எல்லாரும் சேர்ந்து போவோம்னு நம்புறேன்.
சரி, ஓகே. உங்களை எல்லாருக்குமே இந்த வார வருஷம் நல்ல வருஷமா பிறக்கணும் என்று நாங்க எங்களோட சார்பா சொல்லிக்கிறோம். எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஓகே, நன்றி ஐயா. வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பேர்?
என் பேர் கோதாசன்.
ஓகே, இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிய போது, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகுது புது ஆண்டு. இப்ப இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்ப இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்க என்ன எதிர்பார்த்த, நீங்கள் என்னென்ன செய்யணும்னு பிளான் எல்லாம் போட்டிருந்தீங்க?
அதாவது எங்கட நாங்கள் இந்த வர்த்தகத்துறையை பொறுத்தவரையில அதாவது ஒரு இந்த அரசாங்கம் வந்து ஒரு மாற்றம் வந்தது. அதோட எங்களோட வியாபாரத்தில் கொஞ்சம் இந்த கொரோனாவுக்கு பிறகு கொஞ்சம் வீழ்ச்சி அடைந்திருக்கு பொதுவாக. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடும் வீழ்ச்சி என்று நான் சொல்ல அளவுக்கு இல்லை. ஆனால் குறிப்பிடத்தக்க அளவுக்கு வியாபார அதிகரிப்பும் இல்லை, சுமாராக போய்கொண்டிருந்தது.
ஓகே, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்ன பிளான் பண்ணிருக்கிறீங்க, இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு?
எங்களோட இதை குறிப்பாக எங்களோட வியாபாரத்துறை என்ற பாதையில வச்சு நான் நோக்கினால் வியாபாரத்தை அதிகரிக்க வேணும். வாடிக்கையாளர்களுக்கு குறைஞ்ச விலையில பொருட்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்த வேணும். அதுக்கு அரசாங்க தரப்பில் இருந்தும் இந்த பொருட்கள் இறக்குமதிகள், அனுமதிகள், அந்த வரி ஏற்றுதல்கள், குறைப்புகள் நடந்தால் அந்த பாவனையாளர்களும் நிறைந்த பலனை அடைவினம். அது வியாபாரத்துறையும் முன்னேற்றம் அடையும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ஓகே, உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அதைத்தான் இன்னும் உங்களுக்கு அனைவருக்கும் எனது மனமார்ந்த இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிப்பது மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஓகே ஓகே, நன்றி.
நன்றி.
சரி, இன்றைக்கு இந்த காணொலியில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிய போகுது. அப்ப அதுக்காக நிறைய பேர் பிளான் எல்லாம் பண்ணிருப்பினா நிறைய மாற்றங்கள் எல்லாமே அவங்களோட வாழ்க்கையில வந்திருக்கும். அப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்தந்த விஷயங்களை நாங்க செய்யாம இருந்தா நல்லம் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பினோம். இப்ப அவியல்கிட்ட போயிட்டு இன்றைக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நாங்க கேட்டு இந்த காணொலியில வந்திருக்கோம். நிறைய பேர் அந்த கொஞ்சம் நல்ல சந்தோஷமா அவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு சொல்லியிருந்தவியல். அஹ் நாங்கள் அதை கேட்டிருந்த நாங்கள் நல்லா சந்தோஷமா இருந்தது. இப்ப உங்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க எதிர்பார்த்தது என்ன, நடந்தது என்ன என்றதை எங்களுக்கு குறிப்பிடுங்க. அதோட உங்கள்ட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்கள் உங்கள்ட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இதை மாத்திக்கொண்டா கொஞ்சம் நல்லம் அப்படின்னு நீங்க நினைச்சா அதையும் சொல்லுங்க. அதோட இன்னொன்னு மறக்காம என்னன்னா, எங்கென்ன சேனல்ல இந்தந்த விஷயங்களை கொஞ்சம் மாத்தி இப்படி இப்படி போட்டா உங்களுக்கு கொஞ்சம் நல்லம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோன்ற விஷயங்களை எங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. நாங்க அதை பார்த்து கட்டாயமா திருத்தி இனி அந்த பிள்ளைகளை விடாம சரியான முறையில செய்யறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். எல்லாருக்குமே முன்கூட்டிய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எல்லாருக்குமே நல்ல சுபீட்சமோட நல்ல ஆரோக்கியத்தோட எல்லாருக்குமே அமையணும் சந்தோஷமா. இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க மறக்காம. ஏன்னா நிறைய கெட்ட விஷயங்கள் நடந்திருக்கும், அது எல்லாத்தையுமே மறந்து நல்ல விஷயங்களோட எல்லாருமே பயணிக்கணும் அப்படின்னு நான் சொல்லி மற்றும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி. பாய் பாய்.